இந்த அஞ்சலி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி, இந்த கார்த்திக் மூணு பேருமே இப்போ கௌதமோட வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது மூணு பேருமே, அதாவது நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி அவங்க எல்லாரையுமே இந்த வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்பதான் இந்த பைரவி அவளோட பழி எல்லாத்தையும், அதாவது அவளோட பகை, அதுக்கு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளா அவளோட மனசுக்குள்ள இருந்த வெறி, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்துக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பைரவி பயங்கர வெறியோட இருந்துட்டு இருக்கா. உண்மையிலேயே இவெல்லாம் பணக்காரி தானா அப்படின்றது எல்லாருக்குமே சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பைரவி சரியான வேலை எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது எதையுமே ஏத்துக்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் இவங்க எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அஞ்சலி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கார்த்திக் அஞ்சலி பண்றது கூட ஓகே, பைரவி பண்றது கூட ஓகே, ஆனா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மாறிட்டானே அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கார்த்திகை மலை போல நம்ம ஜானகி நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட புள்ள, கண்டிப்பா ஒரு நாள்ல ஒரு நாள் சீக்கிரமா அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்னை பத்தி நம்மளை பத்தி எல்லார பத்தியும் புரிஞ்சுக்குவான், முக்கியமா கௌதம் இலக்கியாவை பத்தி புரிஞ்சுக்குவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்பவே கான்பிடென்ட்டோட இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அப்படி நடந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எப்படா நம்ம கௌதமியும் இலக்கியாவையும், அதாவது தன்னோட சொத்தை எல்லாத்தையுமே தான் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கிட்ட இருந்து புடுங்கிட்டு அவங்க எல்லாரையுமே எப்படா வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு துரத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒவ்வொரு நாளும் கேலண்டரை வச்சு அந்த டேஸ் அந்த கேலண்டர் பேப்பரை வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு கிழிச்சு எண்ணிக்கிட்டு இருந்தான். கடைசியில நானும் வந்தாச்சு, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ராஜ்யம் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உள்ள நுழைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதம் இலக்கியா இருந்துட்டு கார்த்திக் கிட்ட இப்படி பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கல கார்த்திக் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்றாங்க. பட் இருந்தாலும் இப்போதைக்கு கௌதமாலையும் இலக்கியாவாலையும் ஜானகியாலையும் இது எதையுமே ஏத்துக்கவே முடியல அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு சம்பவம் இருந்துட்டு இருக்கு. இதை எதிர்பார்க்கவே இல்லை, என்ன பண்றதுன்னு சொல்றது தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இப்படி அதாவது எப்படி இது நடந்துச்சு, என்ன ஏது அப்படின்றது ஒண்ணுமே உங்களுக்கு புரியல. ஏன்னா மொத்த சொத்துமே சொத்துல இருந்து கம்பெனில இருந்து அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்கு பாத்தீங்களா, அதாவது அந்த வீட்டோட பத்திரம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் பேர்ல இருந்துச்சு. இப்போ கௌதம் பேர்ல ஒத்த பைசா கூட வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் பேலன்ஸ் கூட இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தான் உண்மையிலேயே இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே தப்பு தப்பாவே நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ நம்ம கா அதாவது அஞ்சலியும் கார்த்திக்கும் வந்துட்டு உங்க பேங்க் பேலன்ஸ் ஓப்பன் பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்த ரூபா கூட இல்லை அப்படின்றத பார்த்தோன்னே பயங்கரமான அதிர்ச்சி. என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இப்போ முழிச்சிட்டு இருக்காங்க. எப்படி நடந்துச்சு, எப்படி கௌதம் இது, நீங்க சைன் போட்டாதானே எல்லாத்தையுமே மாத்த முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தான் நீங்க தான் சைன் போட்டீங்களே கௌதம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக்கும் அஞ்சலியும் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் என்னன்னு யோசிச்சு பார்க்கும்போது தான், அதாவது பிளாஷ்பேக்ல காட்டும் போது தான் தெரிய வருது, அன்னைக்கு அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் அது மட்டும் இல்லாமல் அந்த பத்திரத்தில் சைன் போடும்போது தான் இவங்க ஏமாற்றி இந்த கையெழுத்தை வாங்கியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா கோர்ட் ஆர்டர் வந்து எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரல. ஏன்னா பைரவி அதை வழிமறித்து வாங்கிட்டா. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து கார்த்திக் பேருக்கு ஆல்ரெடி போயிட்டதுனாலையும் அந்த கோர்ட்டோட அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீஸ்க்கு எந்த ஒரு ரெஸ்பாண்டும் பண்ணாததுனால இப்போது அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா துரத்துறதுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதனால தான் இங்கே வந்திருக்காங்க. இதுக்கு மேலே உங்கள் மூணு பேரால் எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் தோத்துட்டீங்க, இந்த சொத்து எல்லாமே எங்களுக்கு தான், இதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு போக வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் பைரவி வந்துட்டு, அண்ணி என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணுங்க, நீங்கள் எவ்வளோ என்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இலக்கியாவுக்காக மட்டம் தட்டி பேசுனீங்க, இப்போ பார்த்தீங்களா உங்களோட நிலைமை என்னன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இலக்கியா கிட்ட, ஏ இலக்கியா உன்னாலதான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது என் கௌதம் மேல நான் உயிரையே வச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா உன்னால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என் கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எதிரியா நிக்கிறான், அது அவனா தேடிக்கிட்டது, இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா அவனை என் மகனை மாதிரி வந்து நினைக்க போறதே கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி இந்த பைரவி வந்துட்டு நம்ம இலக்கியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ஜானகி கிட்ட ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. ஒரு பக்கம் கார்த்திக்லாம் அடித்து துவச்சி காய போட்டலாம் அப்படின்ற அளவுக்கு அவங்களுக்கு கோவம் வருது. பட் இருந்தாலும் அது எதையுமே செய்ய முடியாது. ஒரு பக்கம் பைரவி திரு திருத்துன்னு முடிச்சுட்டு என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு இருக்கா. அதாவது இவங்கெல்லாம் எப்படியெல்லாம் பழி வாங்கலாம் எப்படிலாம் பேசலாம்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட போயிட்டு, கௌதம் இப்போ கூட ஒன்றும் இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்ட சொல்லி உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிச்சை போட சொல்கிறேன், அதனால அந்த இலக்கியாவை முதல்ல விட்டுட்டு வா, இந்த சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாதி, அதாவது சொத்துல பாதி பங்கு உன்னோட பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதி தர சொல்றேன், கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னா கேட்பான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்பவும் கௌதம் கிட்ட இருந்து இலக்கியாவை பிரிக்கிற ஒரு வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைம்ல தான் நம்ம கௌதம் வந்துட்டு தெளிவா சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மரியாதையே அவ்வளவுதான், நீங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இவ்வளோ வருஷமா உங்களை அம்மான்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப அருவெருப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த பைரவியை இப்போ உண்டு இல்லைன்னு பண்ணிடுறாங்க. பைரவிக்கு ஒண்ணுமே புரியல, என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. திரு திருத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சுக்கிட்டு இருக்கா. நம்ம கௌதம் பேசுறது எதையுமே கேட்க முடியாம கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு கௌதம், இலக்கியா, ஜானகி மூணு பேரையுமே வெளியே தள்ளிடுறாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போங்க, இதுக்கு மேல இந்த வீட்டு பக்கம் வந்தீங்க அப்படின்னா செக்யூரிட்டியை வச்சு அடிச்சு வரட்டும், இதுக்கப்புறம் இந்த வீடு உங்களோடது கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ சொல்றது மட்டும் இல்லாம ரொம்ப பேடா வந்து பேச ஆரம்பிச்சிடறா இந்த அஞ்சலி. அந்த ஒரு டைம்ல தான் பயங்கர கோவப்படுறாங்க. ஏன்னா கௌதம் ஒரு பக்கம் வந்து பயங்கரமா கதறி எழுதிட்டு இருக்காங்க, இப்படி சொந்த தம்பியை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை இப்படி வீட்டை விட்டு விரட்டுறானே, இப்போ என்ன பண்றது, அதாவது எங்க போறது என்ன பண்றது அப்படின்றதுக்காக கிடையாது, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கே துரத்துறானே அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க நம்ம கௌதமோட மனசு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா காயப்பட்டுச்சு. கௌதம் ஒரு பக்கம் கண் கலங்குறாங்க, க அதுக்கப்புறம் இலக்கியா ஒரு பக்கம் கண் கலங்குறாங்க. அந்த ஒரு டைம்ல தான் இந்த அஞ்சலி இருந்துட்டு இலக்கியாவையும் கௌதமையும் ரொம்ப தப்பாக பேசுனதுனால பயங்கர கோவப்பட்டுட்டு அந்த அஞ்சலியை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டாங்க. இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசுனா அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்ன இந்த சொத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிடுங்கிக்கிட்டீங்க அப்படின்னா என் கௌதமாலையும் இலக்கியாவாலையும் முன்னேறி வர முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அவங்க நினச்சாங்கன்னா இப்போவே ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி அவங்க அடுத்த கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து பேக் டு ஃபார்ம் வந்துடுவான். அதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்குது. இங்கேருந்து வந்து போனால் நாங்கள் பிச்சை எடுக்கணும் அப்படின்றத பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கவலைப்படல. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட புள்ள, கௌதமோட தம்பி, அது எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா மாறாது. கண்டிப்பாக கார்த்திக்கு எல்லா உண்மையுமே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தெரிய வரும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வசமாக சிக்கவான்னு சொல்லி இப்போ நல்லா நோட் பண்ணிக்கோ, நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட அஞ்சலிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. அதுவும் கார்த்திக் முன்னாடி இப்படி எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா கார்த்திகோட மனசு, அதாவது அவனோட மனசை கொஞ்சம் குறு குறுக்க ஆரம்பிச்சிருது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஜானகி பேச ஆரம்பிச்சாங்க. இந்த வயிற்றுல தானடா உன்னை பத்து மாசம் சுமந்து பெத்தேன், ஆனா இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு கண்ணு கௌதம்னா ஒரு கண்ணு நீ தான்டா, உங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி தான் வச்சு பார்த்தேன். ஆனா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட மனசை மாத்துனது மட்டும் இல்லாம உன்னை என்னென்னமோ பண்ணிட்டா. கண்டிப்பா ஒரு நாள்ல ஒரு நாள் அஞ்சலி பத்தி உனக்கே தெரிய வரும். அன்னைக்கு உன் அம்மா சொன்னது, உன் அண்ணா சொன்னது, உன் அண்ணி சொன்னது எல்லாமே உண்மைன்னு தெரிய வரும். இந்த சொத்து எல்லாமே கௌதம் விட்டுட்டு போறான்னா அதுக்கு காரணம் என்ன? நீ ஏமாத்தி புடுங்கி இருந்தாலுமே கூட இது எல்லாமே உன்னோட சொத்து அப்படின்றதுக்காக விட்டுட்டு போல, அவனோட தம்பி நீ அப்படின்றதுனாலதான் அவன் விட்டுட்டு போறான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்ட இந்த அதாவது இது எல்லாத்தையுமே கேட்டிருக்க கார்த்திக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறுது. பட் இருந்தாலும் அந்த மனசு அதிகமாக மாற்ற விடுறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. கண்டிப்பாக அஞ்சலி கார்த்திகை ஏமாற்ற தான் போகிறா, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏமாந்ததுக்கு அப்புறம் தான் கார்த்திக்கு புரிய வரும் அப்படின்னா கண்டிப்பாக யாராலையும் தடுக்க முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.